அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ தான் பார்க்குறேன் இப்போ இதை. ஆமாம், இவ்வளோ ஆதாரங்களை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இதுலேருந்து இப்போ எனக்கு தெரியும், நீங்கள் இப்போ எல்லாம் ப எதையுமே வந்து டப்புன்னு எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுகிற ஆள் இல்லை. கரெக்டாக ஆய்வு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த செய்தியை வெளியிடிய. அதே மாதிரி எல்லோரும் சொன்னாங்க தான், நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லோரும் வெளியிட்டாங்க. திருப்ப எல்லாருமே ஒரே இதில் மறுத்தாங்க. அந்த இதில் வந்து நீங்கள் மட்டும் மா அந்த இதில் அப்படியே இதாக ஸ்டேபிளாக நின்றிய. ஆனால் மற்றவங்க எல்லாம் வந்து ஜோர்டான் மட்டும் தான் மறுத்தது. அது வந்து அதையும் நான் சொல்கிறேன், ஜோர்டான் மட்டும் தான் மறுத்தது. ஆனால் இவங்க யாருமே மறுக்கலை, ஜோர்டான் மட்டும் இல்லைன்னு சொன்னது. ஆமாம், அது வந்து இப்போ வந்து தூதர உறவு வந்து இவங்களுக்கு இருக்கா? சவுதிக்கும் இவனுக்கும் தூதர உறவு அங்கே இருக்குதா? இஸ்ரேலுக்கும் ரெண்டு பேரும் தூதர உறவு இரு இருந்துச்சுனாக்கா இது கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு, ஏன்னா ஒப்பந்தம் படி நடக்கும், அது வந்து இருந்திருக்கும். அது ஒரு இது தெரிஞ்சுக்கலாம். அது வந்து.
இல்லை பாய், தூதரக உறவு வந்து சவுதிக்கும் இஸ்ரேலுக்கும் கிடையாது, இதுவரைக்கும் கிடையாது. எம்பசியை நிறுவுறதுக்கான முயற்சி தான் அந்த சவுதி நார்மலைசேஷன் அக்டோபர் ஏழு ஹமாஸ் தாக்குதலுக்கு முன்னாடி அந்த ஆப்ரஹாம் அக்கார்ட்ஸில் யுஏஇ, நம்ம மொராக்கோ, சூடான், பஹ்ரைன் இந்த நான்கு நான்கு நாடுகளும் வந்து ஃபார்மலாக நார்மலைஸ் பண்ணி தூதரக உறவுகளுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து பைலாட்ரல் டைஸு எல்லாமே கிளியர் ஆகி வந்த நிலைமையில தான் சவுதி அரேபியாவை நோக்கி காய் நகர்த்தினாங்க. திரைமறைவில் தூதரக உறவு இல்லாமலேயே சவுதி அரேபியா சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து மூன்று விஷயங்களில் வந்து ஆல்ரெடி இது வந்து ஃபேக்டு, இது நீங்கள் ஜென்ரலாகவே அவைலபிளாக இருக்கும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில். மூன்று விஷயங்களில் திரைமறைவில் வந்து சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் தூதரக உறவு இல்லாமலேயே மூன்று விஷயங்களில் கோஆப்ரேஷன் இருக்குது. ஒன்று வந்து இன்டெலிஜென்ஸு, இன்னொன்று வந்து செக்யூரிட்டி, இன்னொன்று வந்து டிப்ளமசி. ஸோ இந்த மூன்று விஷயங்கள்லையும் ஆல்ரெடி பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நிறைய அதாவது பேக் அண்ட் ஃபோர்த்து பரிமாற்றங்கள்லாம் இருக்குது. இப்போ இஸ்ரேலினுடைய பாதுகாப்பை சவுதி உத்தரவாதப்படுத்தும், சவுதியினுடைய பாதுகாப்பை இஸ்ரேல் உத்தரவாதப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குது. அதனால தான் நம்ம அந்த காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு அரபு அரசுகள் எப்படி பணமளிக்கின்றனன்னு ஒரு வீடியோ போடும்போது அதில் வந்து இஸ்ரேல்கிட்ட இருந்து ஆயுதங்கள் இம்போர்ட் பண்ண நாடில் சவுதி அரேபியாவும் ஒன்று, புரியுதுங்களா? அதில் அதாவது குவான்டிட்டி ரீதியாக கூடுதல் குறவு இருக்கலாம், பட் இம்போர்ட் பண்ண நாடுகளில் அதிகமான இம்போர்ட் யுஏஇ, அந்த ஆப்ரஹாம் அக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய மொராக்கோ இதெல்லாம் பண்ணியிருக்குது. சவுதி அரேபியாவும் இம்போர்ட் பண்ணியிருக்கு. அதனால் பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் இந்த தூதரக உறவு இல்லாட்டாலும் செக்யூரிட்டி, இன்டெலிஜென்ஸ், டிப்ளமசி இந்த மூணுலையும் வந்து சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் நல்ல ஒரு கோஆப்ரேஷன் அக்ரிமெண்ட் இருக்குது. ஆனால் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அதாவது சவுதி அரேபியா நிறுவப்பட்ட காலத்திலிருந்து இப்பொழுது வரைக்கும் அமெரிக்கா பிரிட்டனுடன் வெளிப்படையாக உடன்படிக்கையாளர்களாக, மிலிட்டரி ஆலைஸாக வெளிப்படையாகவே இருக்கின்றனர். கிங் அப்துல்லா வந்து ஒரு இம்பீரியலிஸ்ட்டு அடிவுருடி தான். அமெரிக்காவுக்கு வந்து தங்களுடைய நாட்டிலே வந்து இராணுவ தளம் வழங்கினார் கிங் அப்துல்லா, அதாவது கிங் சல்மானுக்கு முந்தைய மன்னர். ஆப்கானிஸ்தான் ஈராக் மீது அமெரிக்கா போர் தொடுக்கும் போது வார் ஆன் டெரர் அப்படிங்கிற பீடிகையில் இது மிலிட்ரி பேஸ் வழங்கினார். அதனால் அமெரிக்காவோட சவுதி அரேபியா, பிரிட்டனோட சவுதி அரேபியா ஆரம்பத்திலிருந்து அவங்க நிறுவப்பட்ட டைம்ல இருந்தே க்ளோஸாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலுடன் வந்து ரகசியமாகவே அப்படி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாங்க. அதே மாதிரி ஃபெலஸ்தீன் இஷ்யூவில் வந்து சவுதி அரேபியாவினுடைய நிலைப்பாடு நைன்டீன் சிக்ஸ்டி செவன் பலஸ்தைன் பார்டரை உத்தரவாதப்படுத்தும் வகையில் அவர்களுடைய நிலங்களையும் உரிமைகளையும் இழந்த பகுதிகளையும் மீட்டெடுத்து அவர்களுக்கான அந்த பகுதிகளை, நாட்டை திரும்ப வழங்க வேண்டும், அந்த பார்டரில் அவர்களுடைய நிலங்களை உரிமைகளை உத்தரவாதப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் சவுதியினுடைய நிலைப்பாடு. சவுதியினுடைய நிலைப்பாடு வந்து Mohammed bin Salman take over முன் டேக் ஓவர் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இஸ்ரேல் விவகாரத்தில் இப்படி தான் இருந்தது. இதில் வந்து கிங் ஃபைசல் வந்து ஒரு சின்ன எக்ஸப்ஷன். கிங் ஃபைசல் வந்து ஓரளவுக்கு ஈமானிய உணர்வோடு வாழ்ந்தவர் அப்படிங்கிறது அவருடைய நிலைப்பாட்டிலிருந்து தெளிவாகுது. அவர் வந்து அரபு முஸ்லீம் நாடுகள் வந்து தங்களுடைய வேற்றுமைகளை மறந்து இஸ்ரேலுக்கு எதிராக வந்து ஓரணியில் ஒன்று திரண்டு ஜிஹாத் செய்ய வேண்டும் என்று ஜிஹாதிற்கு அழைப்பு விடுத்தார். அதாவது எப்படி வந்து மக்கா மதீனா நமக்கு வந்து இஸ்லாத் முஸ்லீம்களினுடைய புனித ஸ்தலமோ அதுபோல் மஸ்ஜித் அல் அக்ஸாவும் முஸ்லீம்களினுடைய புனித ஸ்தலம். எப்படி வந்து மக்கா மதீனா இழிவுபடுத்தப்படுவதை நாம் வந்து டாலரேட் பண்ண மாட்டோமோ, அதை நம்மால் பொறுத்து கொள்ள முடியாதோ மூமின்களாக, அதுபோல் மஸ்ஜித் அல் அக்ஸா வந்து இழிவுபடுத்தப்படுவதை நம்மால் பொறுத்து கொள்ள முடியாது. ஆகவே அந்த இழிவுபடுத்தல்களிலிருந்து, ஜியோனிசவாதிகளினுடைய கைகளிலிருந்து மஸ்ஜித் அல் அக்ஸாவை வந்து லிபரேட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஓரணியில் ஒன்று திரண்டு அவர்களுக்கு எதிராக போராடணும்னு கிங் ஃபைசல் அழைப்பு விடுத்தார். புரியுதுங்களா? இந்த ஒட்டுமொத்த மொனார்க்கியினுடைய அந்த ஹைரார்க்கியில், அதாவது சவுதி அர நிறுவனர் அப்துல் அசீஸ் இப்னு சவுதில் தொடங்கி இப்போ இருக்கக்கூடிய எம்பிஎஸ் வரைக்குமான அந்த மொனார்க்கியினுடைய வரிசையில் கிங் ஃபைசல் வந்து ஒரு எக்ஸப் எக்ஸப்ஷன். அவர் வந்து அதாவது ஆயில் பாய்காட் பண்ணார், அமெரிக்காவுக்கு எதிராக ஆயில் பாய்காட் பண்ணார். ஏன்னா அமெரிக்கா தான் பிரைமரி பேட்ரான் இஸ்ரேலுக்கு, அதற்கப்புறம் தான் ஐரோப்பிய நாடுகள்லாம் உண்டு. இவர் வந்து oil boycott, Saudi oil boycott பண்ணது மட்டும் இல்லாமல் பிற எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடிய, எண்ணெய் எரிவாயு ஏற்றுமதி செய்யக்கூடிய பிற அரபு நாடுகளுக்கும் எண்ணெய் ஏற்றுமதியை வந்து நிறுத்தும்படி, பாய்காட் பண்ணும்படி வந்து அழைப்பு விடுத்தார் கிங் ஃபைசல். இது வந்து நிச்சயமாக வந்து அமெரிக்காவை ஆட்டம் காண வச்சுது. அமெரிக்காவுடைய எக்கனாமியில் வந்து பெருது பலத்த அடி விழுந்தது. ஒரு எக்கனாமிக் கிரைசிஸை வந்து சந்திச்சுது. அமெரிக்காக்குள்ளாலே வந்து அவர்களுடைய குடிமக்களுக்கு குடிமக்கள் தரப்புல இருந்து அமெரிக்க அரசாங்கத்திற்கு வந்து பேக்லாஷ் வந்தது. கடுமையான நெருக்கடிகளை வந்து அமெரிக்கா சந்திச்சுது. அமெரிக்கா நெருக்கடிகளை சந்திச்சதனுடைய பிரதிபலிப்பாக வந்து இஸ்ரேலும் நெருக்கடிகளை சந்திச்சுது. புரியுதுங்களா? கிங் ஃபைசலை போட்டு தள்ளினதுக்கு முக்கியமான காரணம் அதுதான். கி அதாவது ஹென்ரி கிசிஞ்சர் வந்து two rounds three rounds and rounds and ரவுண்ட்ஸாக king ஃபைசலோட போய் மீட்டிங் பண்ணார். ஆனால் எதுவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகலை. ஆனால் இறுதியான மீட்டிங்கில் கிட்டத்தட்ட கிங் ஃபைசலை வந்து கன்வின்ஸ் பண்ணுற நிலைமைக்கு வந்து போயிட்டார். ஸோ இவர் வந்து தொடர்ந்து இருந்தால் வேற மாதிரி ஒரு வேளை வந்து இவருடைய அழைப்பை கேட்டு முஸ்லீம்கள் ஓரணியில் ஒன்று திரண்டு இஸ்ரேலுக்கு எதிராக வந்து போர் தொடுப்பதற்காக அணி திரண்டு விட்டால் அதுவும் சிக்கல். ஒரு ஒரு சைடில் பொருளாதார நெருக்கடி, இன்னொரு சைடில் வந்து படையணிகள் ஒன்று திரண்டு விட்டால் அதுவும் சிக்கல்னு சொல்லி கிங் ஃபைசலை வந்து போட்டு தள்ளினாங்க.
அவருக்கு அடுத்தது வந்து கிங் ஹாலித் வராரு. மறுபடியும் வந்து ஒரு பதம் தமிழில் சொல்லுவாங்கல்ல, கழுத கெட்டா குட்டிச்சோறுன்னு, அந்த மாதிரி பழைய நிலைமைக்கே வந்து சவுதியினுடைய ஸ்ட்ராட்டஜிக் இன்டெலிஜென்ஸ் டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் வந்து இஸ்ரேலோட பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் நான் சொல்கிறது வெளிப்படையாக இல்லை. அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் பிரிட்டனுடனான அமெரிக்காவுடனான உறவு முறைகள் அவர்களுக்கு வந்து வெளிப்படையாக இருந்தது. இஸ்ரேலுடன் திரைமறைவில் தான் இருந்தது. ஆனால் திரைமறைவிலையும் முஸ்லீம்கள்ட்ட இருந்து பேக்லாஷை சந்திக்க நேரிடும் என்பதற்காக ஒரு அளவோட மெயின்டைன் பண்ணாங்க. அதாவது இஸ்ரேலினுடைய விமானங்கள் சவுதியினுடைய ஏர் ஸ்பேஸில் வந்து பறப்பதற்கு வந்து அனுமதி இல்லை, சவுதியில் இறங்க அனுமதி இல்லை, சவுதியில் எம்பசி கிடையாது, சவுதியில் வந்து இஸ்ரேலிய தூதர்கள் வருவதற்கு அனுமதி இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கட்டுப்பாடுகள்லாம் இருந்தது சவுதியில். திரைமறைவில் இன்டெலிஜென்ஸ் ரீதியாலாம் பரிமாற்றங்கள் நடந்துட்டு தான் இருந்தது அந்த டைம்ல. இஸ்ரேலுடனான உறவு முறையில் வந்து பழைய நிலைமைக்கே வந்து சவுதி போச்சு. கிங் ஹாலித் வந்தார், அதுக்கப்புறம் கிங் ஃபஹத் நெடுநாட்களாக ஆட்சி புரிந்தார், அதுக்கப்புறம் கிங் அப்துல்லா வந்தார், அப்படியே தொடர்ந்துச்சு. ஆனால் அதற்கு முன்னாடி கிங் ஃபைசலுக்கு முன்னாடி கிங் சவுத் ஆகட்டும், அதற்கு முன்னாடி அப்துல் அசீஸ் இப்னு சவுத் ஆகட்டும், கிங் ஃபைசலுக்கு அப்புறம் King Khalid, King Fahd, King Abdullah, இவர் இவங்க எல்லாருமே வந்து ஓரளவுக்கு இந்த ரிலீஜியஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டினுடைய பேக்லாஷுக்கு வந்து பயந்தாங்க. அதாவது ஒரு அளவோட வந்து வாசிச்சாங்க. இஸ்ரேலுடனான உறவு முறை திரைமறைவில் வந்து இருந்தாலும் ஒரு அளவோடு இருந்தாங்க. அந்த அளவுகள், வரையறைகள், வரம்புகள் எல்லாமே வந்து முகமது பின் சல்மான் தகர்த்தெறிஞ்சிட்டான். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, வெளிப்படையாகவே எல்லாமே வெளிப்படையாகவே வந்து சவுதி அரேபியாவில் வந்து இஸ்ரேலுடனான, குறிப்பாக அந்த பலஸ்டைன் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்ட் போயிட்டு இருக்கிறதுனால இஸ்ரேலுடனான இப்போ இப்போ கூட ரீசெண்டாக அந்த அந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கு பிறகு நெட்டன்யாகு வந்து முகமது பின் சல்மானுக்கு வந்து thanks சொன்னார். அது பரந்துபட்ட ரீதியில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலெல்லாம் அவைலபிளாக இருக்கும். அதாவது இஸ்ரேலிய விமானத்தை வந்து ரியாதுலேயோ சவுதியில் ஒரு இடத்துலையோ வந்து தரையிறக்க அனுமதித்தது அனுமதித்ததற்கு ஒரு எமர்ஜென்சிக்கு, புரியுதுங்களா? அப்போ முகமது பின் சல்மான் என்ன பண்ணுறான்னா ஏர் ஸ்பேஸை வந்து திறந்து விடுறான் இஸ்ரேலுக்கு, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நார்மலைசேஷன், அந்த நார்மலைசேஷன் நடப்பதற்கான முன்முயற்சிகளில் சில முன்முயற்சிகளாக இஸ்ரேலுக்கு வந்து தன்னுடைய ஏர் ஸ்பேஸை வந்து முகமது பின் சல்மான் வந்து திறந்து விடுறான். இஸ்ரேலிய விமானங்கள் வருவதற்கும் இறங்குவதற்கும் வந்து அனுமதி வழங்குறான். இஸ்ரேலிய தூதர்கள் வந்து சவுதி தூதர்களை சந்திப்பதற்கும், இஸ்ரேலிய அமைச்சர்கள் வந்து சவுதி அமைச்சர்களை பரஸ்பர உடன்படிக்கைகளுக்கும் ஒப்பந்தங்களுக்கும் பரிமாற்றங்களுக்கும் பொருளாதார ஏற்றுமதி இறக்குமதிக்கும் வந்து அந்த அது நிமித்தமாக சந்திக்கிறதுக்கும் அனுமதி வழங்குறான். இந்த மாதிரி வெளிப்படையாகவே எல்லாமே நடக்குது, புரியுதுங்களா? ஸோ அப்போ இது ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்ச். ஸோ இது வந்து எம்பிஎஸ்க்கு முன் எம்பிஎஸ்க்கு பின்னுன்னு நம்ம சொல்லலாம். நான் சொல்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலுடன் சவுதிக்கு உறவே இல்லைன்னு நான் சொல்லலை, உறவுகள் இருந்தன. ஆனால் வந்து அது பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் சரப்டிஷியஸாக ஒரு லிமிட்டை மெயின்டைன் பண்ணி அப்படியே போயிட்டு இருந்தாங்க. வெளியில் வந்து இஸ்ரேலை எதிர்ப்பது போன்றும், ஏன்னா மக்கள்கிட்ட பேக்லாஷை சந்திக்க வேண்டியிருக்கும், ரிலீஜிய ரிலீஜியஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பேக்லாஷை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற ரீதியில் ஓரளவுக்கு ஒரு மிதமான தன்மையை மெயின்டைன் பண்ணாங்க. நைன்டீன் சிக்ஸ்டி செவன் பார்டரில் நின்னாங்க. பலஸ்தீன்கள் பலஸ்தீனர்களுக்கான உரிமையை வந்து மீட்டு கொடுக்கணும், அந்த நைன்டீன் சிக்ஸ்டி செவன் பார்டரை உத்தரவாதப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ரீதியில் அவர்களுடைய சவுதி அரசாங்கம் வந்து அவர்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தாங்க.
ஸோ இப்போ இவன் வந்ததுக்கப்புறம் இப்போ அந்த அக்டோபர் ஹமா அந்த ஏழு ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகும் அதன் விளைவாக கொத்து கொத்தாக பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதன் பிறகு ச முகமது பின் சல்மான் வந்து அந்த ட்ரெடிஷ்னலான சவுதி ஸ்டாண்டை வந்து பேசுகிறாரு. அதாவது நைன்டீன் சிக்ஸ்டி செவன் பார்டரை உத்தரவாதப்படுத்தணும். ஆனால் அதற்கு முன்னாடி உள்ள முகமது பின் சல்மான் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பலஸ்தீனர்கள் வந்து இதற்கு மேலே வந்து சும்மா கூச்சலிட்டுட்டே இருக்கக்கூடாது, இதெல்லாம் முகமது பின் சல்மானுடைய ஸ்டேட்மெண்ட். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வைத்துக்கொண்டு நீங்கள் திருப்திகரமாக இருங்கள், சும்மா சவுண்டு போட்டுட்டு இருக்கிறா இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் கூட அஃபிஷியலாக இருக்குது முகமது பின் சல்மான். ஏன்னா இஸ்ரேலுக்கும் அவனுக்குமான உறவு முறை வந்து பயங்கரமாக, அதாவது திரைமறைவிலையும் சரி வெளிப்படையிலையும் சரி ரொம்ப அணுக்கமாச்சு, ரொம்ப நெருக்கமாச்சு. ஸோ அதனால் இந்த அக்டோபர் ஏழு ஹமாஸ் தாக்குதல் நடைபெறவில்லை என்று சொன்னால் இப்போ முழுக்க முழுக்க சவுதி வந்து சவுதியில் வந்து இஸ்ரேலி எம்பசி நிறுவப்பட்டிருக்கும், தூதரக உறவுகள் வந்திருக்கும், எல்லாமே யூஏஇக்கும் இஸ்ரேலுக்கும் நடப்பது போல் அல்லது பிற ஐரோப்பிய நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் நடப்பது போல் சவுதிக்கும் இஸ்ரேலுக்கும் வெளிப்படையாகவே அனைத்தும் அனைத்து உறவுகளும் அனைத்து பரிமாற்றங்களும் நடந்திருக்கும். இந்த அக்டோபர் ஏழு ஹமாஸ் தாக்குதல் நடைபெறவில்லை என்றால் அஃபிஷியலாக நார்மலைசேஷன் வந்து சைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து அன்பிரசிடென்டடாக வந்து Mohammed bin Salman friends of Zion அவார்ட்லாம் வாங்குறாருல, அது இதனுடைய வெளிப்பாடு தான். ஜியோனிஸ்டுகளின் நண்பர் அவார்ட்லாம் வாங்கினார்ல, அந்த வீடியோ கூட நம்ம யூடியூப்ல போட்டிருக்கிறோம், புரியுதுங்களா? வெளிப்படையாகவே அவர் சொல்றாரு, மற்ற அரபு அரபு முஸ்லீம் தலைவர்களை விட அதாவது இஸ்ரேலுடனான நெருக்கத்தை உத்தரவாதப்படுத்துவதற்கும் ஃபார்மலா ஸ்டேட் ஆஃப் இஸ்ரேலை வந்து அங்கீகரிப்பதற்கும் அதிக தூண்டுதலாகவும் அதிக ஊக்கப்படுத்தும் விதமாகவும் இருப்பது, அதை அதிகமாக புஷ் பண்ணுறது வந்து Mohammed bin Salman, crown prince Mohammed bin Salman தான். அவர் வெளிப்படையாக ஜியோனிஸ்ட், அந்த ஜியோனிஸ்டினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வெளிப்படையாக சொல்றாரு, புரியுதுங்களா? ஆப்வியஸான ஸ்டேட்மெண்ட், டிரான்ஸ்பரண்ட் ஸ்டேட்மெண்ட், புரியுதுங்களா? ஸோ இதெல்லாமே வந்து சவுதியினுடைய அந்த ஒரு நூறாண்டு கால, அது தொடங்கப்பட்டதிலிருந்து இப்பொழுது வரையுமான ஒரு நூறாண்டு கால வரலாற்றில் இதெல்லாம் வந்து வெளிப்படையாகவே இப்படி நடக்கிறது அன்பிரசிடென்டட். திரை நான் சொன்ன மாதிரி பேக் பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் நடந்துட்டு இருந்தது எல்லாமே இப்போ வந்து வெளிப்படையாக மக்களை பற்றியோ மார்க்க அறிஞர்களை பற்றியோ உலக முஸ்லீம்களிடமிருந்து முஸ்லீம்களிடமிருந்து பேக்லாஷ் வரும் அப்படிங்கிறதெல்லாம் முகமது பின் சல்மானுக்கு ஒரு பொருட்டல்ல. அதனுடைய நீட்சி தான் இந்த சவுதி வழியாக யூஏஇனுடைய துறைமுகத்திலிருந்து சவுதி வழியாக இஸ்ரேலுக்கு வந்து அந்த சரக்குகள் வந்து கொண்டு செல்லப்பட்டது. ஸோ விஷயம் இப்போ சவுதிக்கு வந்து கேட்டான் தி வால் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த U A E corridor, land corridor, U A E, Saudi Arabia, Jordan, Israel இந்த வழிப்பாதை வழியாக இஸ்ரேலிய சரக்குகளை வந்து கொண்டு செல்வதற்கான பணி வந்து ஜூலையிலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்மான விஷயம். அக்ரிமெண்ட் வந்து யூஏஇனுடைய பியூர் டிரான்ஸ் அந்த கார்கோ ஃபேமும் லாஜிஸ்டிக்ஸ் ஃபேமும் யூஏ அந்த இஸ்ரேலினுடைய ட்ரக்நெட் லாஜிஸ்டிக் ஃபேமும் போட்டது. புரியுதுங்களா? ரெண்டு நாடுகளுக்கும் இது வந்து ஆப்ரஹாம் அக்கார்ட்ஸினுடைய நீட்சி. யூஏஇ வந்து இஸ்ரேலோட ஃபார்மல் நார்மலைசேஷனில் தான் இருக்குது. அவங்க மத்தி அவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் உள்ள அக்ரிமெண்ட்டில் சவுதி அரேபியா தங்களுடைய வழிப்பாதையை பயன்படுத்துவதற்கும் ஜோர்டான் தங்களுடைய வழிப்பாதையை பயன்படுத்துவதற்கும் உடன்பட்டது, புரியுதுங்களா? ஸோ இதுதான் ஹமாஸ் தாக்குதலுக்கு முன்னாடி உள்ள கள யதார்த்தம். ஆல்ரெடி ரோடு எல்லாம் ஸ்டார்ட் ஆகி ரோடு ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகி நீங்கள் அதை அனுப்பியிருக்கிற லிங்க் எல்லாம் வந்து ஃபுல்லாக பாசிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இஸ்ரேலி லிங்கை தவிர மற்ற ஊடகங்கள், நடுநிலையான இண்டிபெண்ட் மீடியாஸ்லாம் இதை பற்றி நிறைய ஆர்டிகிள்ஸ் போட்டிருக்கிறாங்க.
ஸோ இதுதான் கலை யதார்த்தம். ஆமாம், இன்னொன்று நீங்கள் சொல்லியிருந்தீங்க எல்லா ஊடகங்களும் மறுத்துதுன்னு. அதான் எல்லா ஊடகங்களும் அந்த இஸ்ரேல் அப்படிங்கிற அந்த வாலா நியூஸினுடைய செய்தியை மட்டுமே வச்சு தான் செய்திகள் வெளியிட்டிருந்தாங்க. அதாவது Saudi Arabia, U A E Saudi Arabia வழியாக, ஜோர்டான் வழியாக இஸ்ரேலுக்கு வந்து சரக்குகள் கொண்டு செல்லப்படுவதா. ஸோ அந்த போஸ்டர் நியூஸு, துணுக்கு செய்தி, வாட்ஸ்அப் செய்தியை வச்சு நிறைய ஊடகங்கள், நம்ம யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து செய்தி போடுற போடக்கூடிய சேனல்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க அதான் மசாலா ஊடகங்கள்லாம் நிறைய உண்டு. அவங்க வந்து அப்படி செய்தி வெளியிட்டாங்க, அதுக்கப்புறம் மறுத்துருக்கலாம் மேபி. இந்த கிருஷ்ணவேல் ஒரு வீடியோ போட்டிருந்தார், அதை பார்த்தேன். அந்த வரலாற்று ஆய்வாளர் கிருஷ்ணவேல் ஜோர்டான் மறுத்ததை. இப்போ நான் வந்து என்னுடைய ஸ்டாண்டில் உறுதியாக இருக்கிறேன்னா, நானும் ஜோர்டான் மறுத்ததை குறித்து என்னுடைய வீடியோவில் பேசியிருக்கிறேன். ஜோர்டான் மட்டும் அஃபீஷியலாக மறுத்துது அப்படிங்கிறதுக்கான லிங்க் ஆதாரங்கள்லாம் போட்டு நம்ம பேசியிருக்கிறோம், புரியுதுங்களா? அதை நம்ம மறுக்கலை, அதுதான் ஃபேக்ட். ஜோர்டான் மறுத்துருக்குது. ஆனால் மறுத்ததை தாண்டி இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் நடந்துதான்னா நடந்திருக்கு, புரியுதுங்களா? இதுக்கு ரெண்டு காரணங்கள் வந்து ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் காரணம், தரைவழி போக்குவரத்து வந்து எப்பொழுதுமே ஜோர்டான் அரசனுடைய கண்காணிப்பில் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஜோர்டான் அரசனுடைய கண்காணிப்பின் கீழ் இது இல்லாமலேயே ஒருவேளை நடந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு காரணம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த காரணம் வந்து ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. இது வந்து அக்டோபர் செவன் ஹமாஸ் தாக்குதலுக்கு முன்னாடி இந்த காரணம் சொன்னால் ஏற்றுக்கிடலாம். அப்போ கொஞ்சம் செக்யூரிட்டி, பார்டர் செக்யூரிட்டிலாம் கொஞ்சம் கொஞ்சம் நெகிழ்வாக இருந்திருக்கும். இஸ்ரேலினுடைய வாகனங்கள் கண்காணிக்கப்படாமல் இருந்திருக்கலாம் அந்த டைமில். ஆனால் அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு பிறகு முஸ்லீம்களினுடைய கோபம் இஸ்ரேலுக்கு மீது இஸ்ரேல் மீது திரும்பிய பிறகு ஜோர்டான் வந்து தங்களுடைய நிலைப்பாடை ஆரம்பத்திலே கிளியராக அறிவிச்சிட்டாங்க, பலஸ்தீனர்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு. அப்படி இருக்கும்போது வாகனங்களை இஸ்ரேலியா, குறிப்பாக இஸ்ரேலை நோக்கி செல்லக்கூடிய வாகனங்களை அவங்க வந்து பார்டரில் டோல்லாம் வந்து கண்காணிக்காமல் இருந்தாங்க அப்படிங்கிறது நம்பும்படியாக இல்லை. ஆனால் இதையும் ஒரு காரணமாக சில ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இப்படி நடந்தது வந்து உண்மை, ஒன்று ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரக்குகள் வந்து யூஏஇலிருந்து இஸ்ரேலுக்கு சவுதி அரேபியா வழியாக கொண்டு செல்லப்பட்டது உண்மைதான். ஆனால் ஜோர்டான் மறுத்ததுக்கு மேபி அவங்களுடைய நாலெட்ஜுக்கு இது போகாமல் இருந்திருக்கலாங்கிற மாதிரியான ஒரு காரணத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் இது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. குறிப்பாக அந்த ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு செக்யூரிட்டியெல்லாம் டைட் பண்ணியிருப்பாங்க. குறி குறிப்பாக இஸ்ரேலிய வாகனங்களெல்லாம் கண்டிப்பாக கண்காணிப்பாங்க. இது வந்து ரெண்டு வகையில் நடந்திருக்கணும். ஒன்று, என்னுடைய கன்க்ளூஷன் என்னன்னா, ஜோர்டானுடைய முழு ஒத்துழைப்பில் தான் இது நடந்திருக்கணும். அப்படி ஒத்துழைப்பில் நடந்ததன் பிற்பாடு ஜோர்டான் இதை வந்து அதிகாரப்பூர்வமாக மறுக்குதுன்னா அதுவும் இஸ்ரேலினுடைய அந்த ஆதரவோடு தான் மறுத்திருக்கணும். அதாவது அவர்களுடைய அவர்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு. ஏன்னா இப்போ Saudi Arabia, U A E, Bahrain, Morocco, Sudan இந்த ஐந்து நாடுகள் போல் ஜோர்டான் வந்து அஃபீஷியலாக ஆப்ரஹாம் அக்கார்ட்ஸில் அவங்க அங்கம் வகிக்கல. இப்போ ஜோர்டான் வந்து ஜென்ரலாக முஸ்லீம்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல ஸ்டாண்டில் இருக்குது, பெலஸ்தீன், குறிப்பாக பெலஸ்தீன் இஸ்ரேல் இஷ்யூவில். ஸோ அவர்களுடைய அந்த ரெப்யூட்டேஷன் டேமேஜ் ஆகிடக்கூடாது, முஸ்லீம்களுக்கு மத்தியில் பேக்லாஷை சந்திச்சு சந்திச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூட ஜோர்டான் இதை அதிகாரப்பூர்வமாக மறுத்திருக்கலாம். ஆனால் நடந்தது உண்மை.
அவர்கள் நாடு வழியாக தான் போய் ஆகணும், வேறு நாடுகள் வழியாக போக முடியாது. புரியுதுங்களா? இப்போ இப்போ கூட ஜோர்டானில் ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அமெரிக்க தூதரகத்தை முற்றுகையிட்டு ஜோர்டான் முஸ்லீம்கள் வந்து ஜோர்டான் மக்கள் போராடியதை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இன்ஃபேக்ட் இதெல்லாம் சவுதியிலேயோ யூஏஇலேயோ நடக்காது இந்த மாதிரி போராட்டங்கள்லாம். ஜோர்டானில் வந்து அதற்கான சுதந்திரமும் திறந்த வெளியும் இடைவெளியும் இருக்குது. ஸோ ஜோர்டான் வந்து அப்போ தங்களுடைய பப்ளிக்கில் தங்களுடைய பலஸ்தீன் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்டில் தங்களுடைய ஸ்டாண்டை வந்து கிளாரிஃபை பண்ணியாகணும், தெளிவாக இருக்கணும். இல்லைன்னா மக்கள் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. சவுதி அரேபியா யூஏஇ மாதிரிலாம் இல்லை. ஸோ அதனால் ஜோர்டான் அதிகாரப்பூர்வமாக இதை மறுத்து தான் ஆக வேண்டும். ஏன்னா மக்கள்கிட்ட இருந்து பேக்லாஷை சந்திக்கும் அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. ஆனால் சவுதி அரேபியாவுக்கோ யூஏஇக்கோ அப்படி இல்லை. மக்கள் என்னதான் உள்நாட்டு மக்களோ வெளிநாட்டு மக்களோ தப்பாக நினைச்சாலும் சரி, அவங்கள எதிர்மறையாக பார்த்தாலும் சரி, அதை அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்களுடைய நலன்கள் முக்கியம். அதனால் அதை நோக்கி நகர்ந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன். இந்த ஹமாஸ் அக்டோபர் செவன் தாக்குதல் தொடுக்கலைன்னா மொத்தமாக சவுதி இஸ்ரேல் டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸே டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். அவங்க தாக்குதல் தொடுத்ததுனால எல்லாமே ஸ்டால் ஆகிடுச்சு அப்படி நின்றுட்டு. ஆனால் இன்னும் நார்மலைசேஷன்லாம் ஸ்டால் ஆகிருக்கே தவிர பிஹைண்ட் the screen எனக்கு தெரிஞ்ச அந்த ரோடு ஒர்க்கு ஸ்டில் ப்ராக்ரஸில் தான் இருக்குது. அந்த ரோடு வழியாக சரக்குகள் கொண்டு செல்லக்கூடிய அந்த விஷயம் இல்லைங்களா? இதெல்லாம் நான் அனுப்பிவிட்ட லிங்க்லலாம் வந்து வெளிப்படையாக போட்டிருக்கிறாங்க. இன்ஷால்லா நீங்கள் பாருங்கள்.
இதெல்லாம் பார்த்தேன், நீங்கள் நிறைய லிங்க் கொடுத்துருக்கீங்க, பார்த்தேன். இல்லாத ஒரு செய்தி வெளியாகாது, அது வந்து உண்மை. இந்த அளவுக்கு ஆய்வு பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். மேலோட்டமாக பார்த்துட்டு போகிறவங்களுக்கு அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து ரொம்ப டீப்பாக போய் ஆய்வு பண்ணலை. அப்படி உள்ள ஒரு சில யூடியூபர் தான் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ வந்து மேலோட்டமாக வந்து சொல்லிட்டு அதே நேரத்தில் ஜோர்டான் மறுத்ததை மட்டும்தான் போட்டிருக்காங்க. நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா, சவுதியை மறு மறுத்துச்சா யூஏஇ மறுத்துச்சா? கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் மறுக்கவே இல்லை இது சம்மந்தமாக. அப்போ இதில் இதை வந்து இவங்க ஒரு ஆள் மட்டும்தான் மறுத்திருக்காங்க. அவங்களுக்குள்ள உள்ள டீலிங் அது வாட்டுக்கு அது அது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் நீங்கள் சொல்கிறது வந்து அது ஒரு வகையில் வந்து யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. நிச்சயமாக நடக்கலாம் இருக்கலாம்ங்கிற ஒரு இதுவும் ஏற்படுது. அதில் வந்து தெளிவாக ஒரு விஷயத்தை வந்து டீப்பாக நம்ம போய் போனது பிறகு நமக்கே ஒரு இது கிடச்சிரும். அவங்களுடைய செயல்பாடுகள், கடந்த கால செயல்பாடுகள், இப்போ வரையும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த ஆயில் சம்மந்தமாக இவங்க பேசுனதா நீங்கள் சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்களா, சிங்கப்பூரில் அந்த அரபு வந்து இதை வந்து ஒரு கருவியை நாங்கள் பயன்படுத்த மாட்டோங்கிறது, இது இதை வச்சே பல இதை வந்து நம்மளால் யூகிக்க முடியும். இது ஒன்று. இன்னொன்று வந்து அங்கே மகரத்தில் வந்து இது பண்ண முடியாது, பேசுகிறவங்கள கைது பண்ணதாக வந்து வீடியோ வெளியாக இருக்குது, அதை பற்றி யாரும் பேசவும் இல்லை, அது ஒன்று. அப்புறம் வந்து அங்கே போராட முடியாது, அவங்களுக்கு ஆதரவு ஒரு கொடி கூட பறக்க விட முடியாது. அங்கே வந்து இவ்வளோ ஒரு ஸ்ட்ரிக்டாக அங்கே வச்சுருக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க போகும்போது நம்ம அந்த இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரே ஒருத்தர் வந்து இது க தடுத்துட்டாங்க, அது இல்லைன்னு நம்ம மறைக்கிறத விட இந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. சங்கிலி தொடர் மாதிரி ஒன்று ஒன்றா பார்க்க போகும்போது தான் நமக்கு புரியுது. அதை அதை வந்து நல்லா ஆய்வு பண்ண வேண்டியதுதான். அது வந்து நீங்கள் சொன்னது கரெக்டு தான். நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு வேளை இருக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து அதில் வருது. இருக்கலாம் அப்படிங்கிற மறுக்க முடியலை. இப்போ எப்படி நம்ம நம்ம ரசீம் பேசினாரு பார்த்தீங்களா, அந்த செங்கடல் மட்டுமா இல்லை வந்து அந்த பாபல் மந்தல் மட்டுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்களா? அப்போ தான் நானே யோசிக்கேன் அதை வந்து. ஏன்னா அவர் சொன்னது வந்து பாபல் மந்தல் மட்டும் சொன்னார். இந்த கடலை அங்கேருந்து அனுப்பணுமா, அந்த ஆயுதத்தை அங்கேருந்து கொடுத்துட்டு போயிடலாமே, ஏன் அந்த ஆயுதம் இங்கே கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அப்போ தான் அந்த இடத்துல வருது. முழு செங்கடலையும் அவங்க அவங்களுடைய வந்து கண்காணிப்பு இருக்குதா இல்லை அந்த பாபல் மந்தல் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்கும் போது அப்போ தான் நமக்கு கிளிக் ஆகுது. ஓ அப்படின்னாக்கா அவங்க சொல்கிறது முழு இது தானே சொல்கிறாங்க அப்படிங்கிற அந்த இது வருது அதில் வந்து. ஆனால் தாண்டி போகிறது மட்டும்தான் அவங்க இடத்த, மற்றபடி அவங்க ஃபுல் இடம் தான் அவங்க வாட்ச் பண்ணுறது வந்து இந்த மாதிரி தான் அதில் இருக்குது. அப்போ மறுத்தது வந்து ஜோர்டான் மட்டும்தான். ஆனால் இவங்களுக்குள்ளே உள்ள அந்த டீலிங்கில் வந்து வாய் திறக்காமல் ஏதோ நடந்துட்டு இருக்குங்கிறது வந்து இதுலேருந்து புரியுது. இதில் வந்து கொஞ்சம் டீப்பாக தான் புரியாதவங்களுக்கு இதை டீப்பாக தான் நம்ம பேசி புரிய வைக்க வேண்டிய இதில் வருது. அப்படி தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப டீப்பாக நீங்கள் வந்து பார்க்கறதுனால ரொம்ப யோசிக்க சொல்லுது. இதில் வந்து பல விஷயங்கள் தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சிக்க முடியுது. போடுங்க, நீ தொடர்ந்து அந்த வீடியோக்களை போடுங்க, நல்லா ஆய்வு பண்ணி போடுங்க. அதை வந்து அப்போ தான் அதை வந்து நாலு பேர் நம்ம எடுத்து சொல்ல முடியும் கேட்க போகும்போது. இல்லை அவங்க மறந்துட்டாங்க மறந்துட்டாங்க பண்ணாது வைக்காது. நானும் அப்படி தான் இருந்தேன். அதை வந்து ரசீம் பேசின வீடியோவை பார்த்துட்டு இருக்காதுங்கிற ஒரு இதெல்லாம் இருந்தேன். ஓ இருக்காது, ஆனால் ஒரு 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 பெர்சன்ட் ஒரு ரெண்டு பெர்சன்ட் அதில் வந்து ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த சிங்கப்பூரில் அவன் பேசினால அந்த அரபி அதுலக்கப்புறம் தான் ரொம்பவே எனக்கு தான் அது விட்டு போனது. சரி, இவன் முழுக்க முழுக்க இவனுடைய நலனுக்காகத்தான் இந்த வேலையை பார்க்குறாங்க. இவனுக்கு நலன் எது நலனாக இருக்கோ, இவங்களுடைய இதுக்கு எது சரின்னு படுதோ, இவங்களுக்கு ஆதாயம் எதில் இருக்கோ அதை அவங்க எடுத்துக்கிடுவாங்க. இவங்களுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற ஒரு வீடியோவும் அதில் போட்டு விட்டிய. பிரிட்டிஷில் இருக்கக்கூடிய அந்த தூதருடைய மகனா அவர் வந்து அவர் பேசுனதை கூட போட்டிருந்தீங்க. அது எங்கள் அந்த பேசின வாழ இதுகளோட இதான் அவங்களுடைய உண்மை முகம். ஒருத்தருக்கே இவன் இவன் சொந்தமாக பேச முடியாது அந்த ஆள் வந்து. இதுக்கு பின்னாடி வந்து அவங்களுடைய இதுப்படி தான் பேச முடியும், எம்பிஎஸோட இதுப்படி தான் பேச முடியும் அப்படிங்கிற நம்ம யோசி அங்கே நம்ம டப்புன்னு கிளிக் ஆகும். இவங்க ஒரு ஆள் தான் பேசுகிறாங்கன்னு சொல்ல முடியாது. சவுதியை பொறுத்தவரை இவங்க ஒரு ஆள் தான் பேசுறாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களுடைய அஜெண்டாவே அதாக தான் இருக்கும். அதுலேருந்து அவங்க எடுத்து பேசுவாங்க.
ஆமாம் பாய், அவர் வந்து லண்டனுக்கு அந்த பேசின ஆள் வந்து லண்டன் யூகேக்கான சவுதியினுடைய தூதர். எவ்வளோ ஒரு முக்கியமான பொசிஷன், அது எவ்வளோ பப்ளிக் அட்டென்ஷனை வந்து கோரும். அந்த ஸ்பீச் ஆக்ஸ்ஃபோர்டில் நடந்தது. ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி யூடியூப்பில் அஃபிஷியலாக போட்டிருக்கிறாங்க. அது ஒரு பொது மக்களினுடைய கவனத்தை கோரக்கூடிய முக்கியமான நபரினுடைய வாயிலிருந்து வருதுன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி அவருடைய பேச்சு கிடையாது அது. அது ஒட்டுமொத்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டோட ஒரு பிரதிபலிப்பு தான் அது. நிறு அதாவது நிறைய பேர் வெளிப்படையாக இதை சொல்லலை, அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார். என்ன என்ன மக்கள் என்ன நினச்சாலும் சரி நினைக்காட்டாலும் சரின்னு அவர் கடந்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு. மக்கள் தான் இப்போ கிறுக்கனாக நிற்கிறான். இவர் இவர்களால் அடித்து செல்லப்படக்கூடிய மக்கள் தான் இப்போ முட்டாளாக இருக்கிறாங்க. அவர் வெளிப்படையாக சொல்லிட்டு போயிட்டார். இதுக்கு மேலே ஒருத்தனை அதாவது ஒருத்தன் வந்து அப்பாவியாக இருக்கான்னா அவனை எப்படி நம்ம இது பண்ணுறது? வெளிப்படையான ஆதாரங்கள், அத்தாட்சிகள் அவர்களுக்கு திருக்குர்ஆனில் சொன்ன மாதிரி கண்கள் குருடாகவில்லை, அதாவது வெளியில் இருக்கக்கூடிய கண்கள் குருடல்ல, அதாவது எக்ஸ்டர்னல் ஐஸ் ஆர் not பிளைண்டுன்னு திருக்குர்ஆனில் சொல்கிறாங்கள, உள்ளே இருக்கக்கூடிய கண்கள் தான் குருடாக இருக்குன்னு. அப்படி தான் இருக்கிறாங்க மக்கள். சங்கிலி தொடர் மாதிரி கனெக்ட் பண்ணணும்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? இந்த ஃபீல்டில் இருந்து ஆய்வு செய்யக்கூடியவங்களுக்கு அது கிளிக் ஆயிரும், இவங்க இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு. இதை மறுக்கிறதுக்கு எந்த ரீசனுமே உங்களுக்கோ அல்லது என்ன மாதிரிப்பட்டவங்களுக்கு இருக்காது, புரியுதுங்களா? அதை மறுக்கிறதுக்கான ரீசன்ஸ் இருக்காது. ஏன்னா நம்ம அவங்கள தொடர்ந்து அவதானிச்சுட்டு வர்றதுனால இவங்க இப்படி செய்திருப்பாங்கங்கிறத ஆதாரங்கள் இல்லாமலேயே நம்மளால் உறுதி செய்ய முடியும். ஏன்னா இவங்க அப்படிப்பட்ட நபர்கள் தான் அப்படிங்கிறத ஆதாரங்கள் இல்லாமலேயே நம்மளால் உறுதி செய்ய முடியும். ஆனால் புரியாதவங்களுக்கும் வெகுளியாக இந்த முட்டு கொடுக்கும் யூடியூப் சேனல்ஸ்னால் அடித்து செல்லப்படக்கூடியவர்களுக்கு நம்ம புரிய வைக்கிறது ரொம்ப சிரமம். புரிய வைக்கிறது லேசில் நடக்காது. அது தொடர்ச்சியான அந்த பயிற்றுப்பு, வீடியோ பார்க்குறது, இந்த மாதிரி சங்கிலி தொடர் மாதிரி செயின்ஸை டாட்ஸை கனெக்ட் பண்ணி எல்லா விஷயத்தையும் இணைத்து பார்த்தா தான் அவங்களுக்கு சில விவகாரங்கள்லாம் வந்து புரியும். யூஎஸ்னுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை சவுதியில் இன்ஸ்டால் பண்ணி யமனை நோக்கி, அதாவது இஸ்ரேலை நோக்கி Yemen Houthis வந்து ஏவி விட்ட ஏவுகணைகளை சவுதி தடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ் தான். எண்ணெயை வந்து நாங்கள் ஒரு கருவியாக பயன்படுத்த மாட்டோம்னு சொன்னது, இஸ்ரேலுக்கு எதிராக சவுதிக்குள் எதையும் போராட்டங்கள் எதுவும் நடக்கக்கூடாது, பிலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக எல்லாம் வந்து ஒரு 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 புள்ளியில தான் வந்து இணையுது பாய். ஸோ அது மக்களுக்கு வந்து புரிய வைக்கணும். மக்கள் அந்த அளவுக்கு அறிவு இல்லை, ஆய்வு இப்போ அடித்து செல்லப்படக்கூடியவர்களாக தானே இருந்தாங்க, ஆட்டு மந்தைகள் மாதிரி தானே இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறோம், சிந்திச்சு பார்க்கக்கூடியவங்க பார்ப்பாங்க. ஆனால் முக்கியமாக இஸ்ரேல் பலஸ்தீன் கான்ஃப்ளிக்ட்டுக்கு இஸ்ரேலுங்கிறது பகுதி காரணம் தான். மீதி பகுதி காரணம் அரபு நாடுகள், அதுலேயும் குறிப்பாக சவுதி அரேபியா. இதை வந்து ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுதான் ஃபேக்ட், புரியுதுங்களா? சவுதியிலிருந்து சவுதியிடமிருந்து மக்கா மதீனாவை அந்த காலனைசேஷனை விடுவிக்காமல் பைத்துல் முகத்தஸை வந்து இஸ்ரேலினுடைய காலனைசேஷன்லேருந்து விடுவிக்க முடியாது. ஒற்றை பிரதிநிதித்துவ ஆட்சி வந்து தாருல் இஸ்லாம் நிறுவப்படாத வரை தாருல் ஹர்புக்கான சாத்தியம் இல்லை. முஸ்லீம்கள் வந்து ஓர் அணியில் ஒன்று திரள்வதற்கான சாத்தியமும் இல்லை. இதுதான் ஃபேக்ட்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ தான் அந்த நீங்கள் பேசி அனுப்புன ஸ்பீச்சை கேட்டேன். நீங்கள் அந்த பேசியிருக்க அந்த பேசுகிற அந்த நீண்ட வீடியோக்கள் இருக்குல்ல, அதில் வந்து எதை முக்கியமாக எடுத்து பேசல அதை வந்து சின்ன சின்ன கிளிப்பாக அதை வந்து இது பண்ணினாக்கா நீங்கள் ஃபேஸ்புக்கில் வேணால் அப்லோட் பண்ணுங்கள். அதை வந்து இப்போ யாராவது கேட்குறாங்க, நம்ம பேச சொல்கிறாங்க போகும்போது உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது, எதை வச்சு பேசுறியா வைக்கிறேங்கிறாங்க. இப்போ நம்ம கொடுத்தாலும் படிக்க போகிறதில்ல யாரும் வந்து. ஆனால் அந்த வீடியோ கிளிப்புங்க சின்னதாக இருந்தால் நான் டவுன்லோட் பண்ண முடியும், யார் பண்ணால் டவுன்லோட் பண்ணி அவங்க இதை வந்து அனுப்ப முடியும், அடுத்தவங்களுக்கு காட்ட முடியும். இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இந்த யாரும் கேட்டு பாருங்கன்னு. ஏன்னா அவங்கள கொடுத்து அனுப்பி படிக்க சொல்கிறத விட கொஞ்சம் அந்த அந்த குறிப்பு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த அவங்கள்ட்ட அந்த ஸ்பீச் போயிட்டு அவங்க கிடச்சுனாக்கா அது வந்து அவங்க கொஞ்சம் சிந்திக்க மாதிரி இருக்கும். அவன் யாருக்கும் ஒரு ஒரு தூண்டுதலாக இருக்கும். அது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறத அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும்.
அந்த மாதிரி கொஞ்சமாக உள்ளதை வந்து உங்களுடைய பேஜில் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். பெரிய வீடியோவாக பேசுகிறீங்க, அந்த பேசுகிறதுல வந்து முக்கியமான கண்டென்ட் இருந்தால் இந்த மாதிரி இதுகளை எடுத்து என்ன பண்ணுங்கள், தனித்தனியாக போ இதை போட்டு அதுக்கு ஒரு ஒரு டைட்டில் போட்டு போட்டு விட்ருங்க. அது இருந்துச்சுன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும் எடுத்து நான் டவுன்லோட் பண்ணுறதுக்கு. அதில் தான் நம்ம எடுத்து காட்டிக்கலாம். எல்லார்ட்டையும் பார்த்தாலும் உங்களுடைய இதை பார்த்தா தான் மெயினாக வந்து, ஏன்னா ஆய்வு தான் முக் மெயினான இது வந்து எல்லாரும் பேசிட்டு போயிடலாம். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னால் அது சொல்லி மேலோட்டம் பேசிட்டு போயிடலாம். ஆய்வு பண்ணிட்டு பேசுறவங்களுடைய அதை இதைத்தான் எடுக்க முடியும். அதை வந்து நம்ம வந்து அவர் கிருஷ்ணவேல் பேசுவார், அவருடைய இதுலேயே வந்து நான் நிறைய இது வருது. ஆனால் அவர்கிட்ட வந்து எப்படின்னா வந்து வரலாற்று அறிவு தான் இருக்கே தவிர வந்து அவருக்கு வேத அறிவு கிடையாது அவருக்கு வந்து. அதனால எந்த வேதத்தை பற்றி யூதர்களை பற்றி பேசினாலும் சரி, மற்ற இதுகளை பற்றி பேசினாலும் சரி, அவர் வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக ஒரு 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 நக்கலடிக்கிற மாதிரி பேசிட்டு போவார். அவர் வந்து அதுவே நமக்கு ஒரு இதாக இருக்கும். ஏன்னா இவருக்கு வரலாற்று அறிவு மட்டும்தான் இருக்குது, வேத அறிவு இல்லை. அவர் நிறைய வீடியோ பேசியிருக்கிறாரு இந்த இவங்க யூதருடைய வரலாறுன்னு சொல்லிட்டு, அது பைபிளை பற்றி எல்லாத்தையும் பேசுகிறாரு. அதுலேருந்து நிறைய சில இது பார்த்ததுக்கப்புறம் ஒரு பிடிபடுது இவர் எவ்வளோதான் அவருடைய இது வந்து அப்படின்ட்டு. ஆனால் அதில் புறந்தள்ள முடியாது, அவருடைய இதை எடுக்கலாம், அதாவது நம்ம கான்டெக்ட்ஸே எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி தான் நம்ம அவருடைய வீடியோலாம் பார்க்குறது.